வணக்கம் and welcome to African Iyer's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆந்திரா ஸ்பெஷல் தான். இது வந்து ஆவக்கான்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களோட வீடியோவில் பேசுகிறேன் நான். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ சீசன் வந்து மாங்காய் ஆரம்பித்ததுனால எனக்கும் இங்கே மாங்காய் நல்லாவே கிடைக்கிது. ஸோ அதை வச்சு சிம்பிளாக பிகினர்ஸும் செய்யக்கூடிய அளவுக்கு ஆவக்காய் ஆந்திரா ஸ்பெஷல். இது ஸ்பெசிஃபிக்காக ஆந்திரா ஸ்பெஷல். இதே மாதிரி அடுத்தடுத்து சின்ன சின்ன ஒரு சிம்பிளாக செஞ்சக்கூடிய பேச்சுலர் செய்யக்கூடிய ஒரு ஊறுகாய் பச்சடிகள் எல்லாம் கூட நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க அந்த அவக்காவை எப்படி செய்யலாம், என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். போகலாமா நம்ம கிச்சனுக்கு?
இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக அழகாக கலந்து அதை வந்து உருட்டி உருட்டி ஒருத்தர் கொடுக்கும்போது சாப்பிட்ற சுகமே சுகங்க. உண்மையிலே நான் சைல்ட்ஹுட்டில் எல்லாம் நிறைய அனுபவிச்சேன் இந்த மாதிரி சாப்பிட்றது. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஆவக்காய் ஊறுகாய் சாதம், கோங்கூரை பச்சடி சாதம், ஈவன் எல்லா தொகையிலுமே கலந்து கொடுப்பாங்க. அந்த சாதம் சாப்பிடும்போது நம்ம எவ்வளோ சாப்பிட்றோன்றதே தெரியாது. அதில் கூட இந்த ஆவக்காவுக்கு அந்த காய் வந்து பாதி ஊறி பாதி ஊறாமல் இருக்கும். போட்ட ஒரு 2-3 நாளைக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. அதை சாப்பிட சாப்பிட சாப்பிட்டவங்களுக்கு தான் அதோட டேஸ்ட் நல்லா தெரியும். பார்க்கலாம் அதை எப்படி செய்யலான்றது. இந்த மாதிரி மாங்காய் வந்து 1/2 கிலோ மாங்காய் வாங்கிட்டு வந்தேன் நான். 1/2 கிலோ மாங்காவுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 ஹார்லிக்ஸ் பாட்டில் அளவுக்கு எனக்கு ஊறுகாய் கிடச்சிது. ஃபஸ்ட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுமே நம்ம நல்லா கழுவிட்டு நிழல்லையே ஆற வச்சிடலாம். ஆற வச்சு தொடச்சிட்டு சின்ன சின்ன பீஸ்களாக, இது வந்து நாருள்ள மாங்காய், நீல மாங்கான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊறுகாய்க்கானவே மாங்காய் இது கிடைக்கும். நம்ம ஊர்லேயும் நல்லாவே கிடைக்கும். இது இங்கே நல்லா இங்கே கிடச்சிருக்கு. இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக அந்த ஓடோட கட் பண்ணிடணும். ஒரு சில மாங்காய் வந்து இன்னும் ரொம்ப முத்தி இருந்தால் அந்த ஓடு மேலே ஒரு சின்ன ஸ்கின் ஃபிலிம் மாதிரி இருக்கும். அந்த இதை வந்து நம்ம எடுத்துடலாம். கையால் பிடிச்சி எடுத்தோம்னாலே வந்துடும். பட் இது வந்து கொஞ்சம் 1/3 இருக்குது. இந்த காய் கெட்டியாக இருக்கானா. ஸோ இதுலேருந்து அந்த இது ஸ்கின் வரல. பட் எனிவன் ட்ரை பண்ணேன். வந்ததெல்லாம் எடுத்துட்டேன். மீதியெல்லாம் நல்லா அந்த மாதிரி க்ளீனாக தொடச்சி கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு 1 hour 2 hours அப்படி மாதிரி ஓப்பனாக வச்சுருவேன். வச்சுட்டு அதோட மேலே இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கொஞ்சம் இருந்துடும். ஈரப்பதம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும், நமக்கு ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி கெட்டியாக இப்படி அழுத்தி பார்த்தா டைட்டாக இருக்கணும். அது அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நம்ம காய்கறியும் செலக்ட் பண்ணோம். அதை கட் பண்ணிவிட்டு அந்த ஈரப்பதம் இல்லாமல் நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இதோடவே ஒரு 100 கிராம் கடுகு வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். மிளகா பொடி வந்து நம்ம ஊர்லேருந்து சிவப்பு மிளகா பொடி கிடைக்கும் இல்லையா, அதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஆவக்காவுக்காகவே ஸ்பெஷலாக கிடைக்கும். ட்ரிபிள் மேங்கோ ஆந்திரா சைடில் தான் ட்ரிபிள் மேங்கோ கிடைக்கும். இந்த காய வச்ச கடுகை வந்து நம்ம மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். சம்டைம் வந்து என்ன கிடைக்கும், ஊரில் நம்ம இந்தியாவில் இருந்தால் இந்த கடுகு பொடி கூட கிடச்சிரும். ஜஸ்ட் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறது தான். ஸோ வெந்தயமும் சில பேர் வந்து வெந்தயத்தையும் சேர்த்து அரைச்சிருவாங்க. நான் எங்கள் வீட்டில் வந்து வெந்தயத்தை அரைக்க மாட்டாங்க, வெந்தயம் முழுசு முழுசாக போடுவாங்க. வெந்தயம் வந்து ஒரு ஃபைபர் கண்டென்ட் உள்ளது. ரெண்டாவது வந்து அந்த ஊறுகாவோட போடும்போது அந்த ஹீட் இருக்கும் இல்லையா, மாங்காய் மிளகா பொடி ஆவக்காய் பொடியெல்லாம், ஸோ அதெல்லாம் கம்மியாகும். அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்காக வெந்தயத்தை போடுவோம். ஸோ கடுகு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதை இப்போ மிக்சிங் எல்லாம் பார்க்கலாம். 100 கிராம் கடுகு அரைச்சி எடுத்தது, 100 கிராம் மிளகா பொடி. அதே மாதிரி உப்பு வந்து நீங்கள் அதே அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா ஊற ஊற உங்களுக்கு இந்த வெந்தயம் சேர்த்துட்றேன்.
உப்பும் வந்து அதே கப் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்குலுமே குறைக்கவே கூடாது. உப்பு கொஞ்சம் கூடவே இருந்துச்சுனாக்கா ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ சாப்பிடும்போது சாதத்தில் கலக்கும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு இந்த ட்ரை பவுடர் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் காய்களையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த உப்பு ஒரு சில சமயத்தில் வந்து வெயில், அதையும் வெயிலில் தான் காய வச்சு எடுத்திருக்கேன். எதுவுமே ஈரமாகவும் இருக்கக்கூடாது. அந்த ஆற வச்சது கூட நிழலில் ஆற இப்போ வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் நிழல்லையும் கொஞ்சம் நேரம் அப்படியே ஃபேன் காற்று கீழே வச்சிங்கன்னா அந்த ஈரம், அந்த சூட்டோட அந்த ஆவின்னு சொல்லுவாங்க, ஆவி தண்ணியெல்லாம் வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் துண்டுகளை இதில் வந்து ட்ரையாகவே போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா ஏன் மிக்ஸ் பண்ணுறோன்னா ஒவ்வொரு மாங்காவுக்கும் வந்து அது நல்லா ஒட்டிக்கும் மசாலா. நம்ம எண்ணெய் விட்டதும் எண்ணெய் வந்து அதே அளவுக்கு நல்லெண்ணெய், நான் வந்து இதயம் நல்லெண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறேன். ஈவன் ஊறுகாய்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊறுகாய் எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஆவக்காய் ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் பியூர் நம்ம செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை நம்ம இதுவே வந்து இந்த ஊறுகாய்க்கு வந்து சாதாரண நம்ம இதயம் நல்லெண்ணெய் தான் நாங்கள் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறது. ஒவ்வொரு வாட்டியும் நான் ஊறுகாய் போடும்போது அதான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு மாங்காவுக்கும் அந்த காரம் வந்து அப்படியே ஒட்டிக்கும். நம்ம அந்த சொல்லும் போதே பாருங்களேன், அது ஒவ்வொரு மாங்காவிலையும் அது வந்து ஒட்டியிருக்கு. உப்பு, அந்த மாங்காவோட புளிப்பு, இதெல்லாம் சேர்ந்து தண்ணி விடாது. இந்த ஆவக்காய் எண்ணெய் விடுறதுனால உங்களுக்கு தண்ணியே இருக்காது. எண்ணெய் நல்லா ட்ரை பண்ணியிருக்கோம். பண்ணியிருந்தாலுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இதயம் நல்லெண்ணெய் நான் வந்து 1/2 கிலோ எண்ணெய் ஊற்றினேன். நான் இது வந்து 1 கிலோ எண்ணெய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ மாங்காவுக்கு 1/2 கிலோ எண்ணெய் அப்படின்னு தான் நான் கால்குலேட் பண்ணி எடுத்துக்கிறது.
ஊறுகாய்க்கு ப்ரிசர்வேட்டிவே வந்து இந்த நல்லெண்ணெய், ஆவக்காய் பொடி, உப்பு இதெல்லாம் வந்து நல்லா ப்ரிசர்வேட்டிவ். மாங்காய் கெட்டே போகாது. ஸோ இதில் வந்து தாளிக்கிறது எதுவுமே கிடையாது, எல்லாமே பச்சையாகவே சேர்க்கறது தான்.
அந்த பொடியெல்லாம் வந்து கலந்துட்டு அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதை திறக்கும் போதே பாருங்கள், அந்த அனல், அந்த காரம்னு சொல்லுவாங்க பாருங்கள், ஆவக்காவோட ஆவப்பொடியோட காரம் அவ்வளோ இருக்கும், காட்டமாக இருக்கும். ஸோ நல்லா எண்ணெய் இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றும் போது அவங்க நிறைய ஊற்றுறாங்களேன்னு தோணும். டெஃபினட்டாக இருக்காது. அந்த மாங்காவும் அந்த பொடி எல்லாமே சேர்ந்து அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் ஃபஸ்ட்டு. இப்போ கலந்து ஃபுல்லாக இதையும் வந்து பொடி எப்படி சேர்ந்து கலந்து வச்சோமோ அது மாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு, நம்ம கையே படக்கூடாது இதில், நல்லா ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுடலாம். இன்றைக்கி கலந்து ஒரு 2-3 நாளைக்கு அந்த மாதிரி கலந்து கலந்து நீங்கள் அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். எத்தனை வருஷமானாலும் இது வந்து சில பேர் வீட்டில் வந்து பெரிய பெரிய குவான்டிட்டியில் பண்ணுவாங்க. அந்த பெரிய பெரிய குவான்டிட்டி பண்ணும்போது பெரிய ஜாடியில் போடும்போது இந்த எண்ணெய்களும் இதுவும் வந்து 2 வருஷம் 3 வருஷம் ஊறுகாயெல்லாம் கூட வச்சிட்டு இருக்கோங்க. நான் வந்து சும்மா 1/2 கிலோ தான் போட்டிருக்கேன். இது ஒரு வருஷம் கூட எங்கள் 2 பேர்னால ஒரு வருஷம் ஓகே, எப்போது தானே நம்ம யூஸ் பண்ணுறோம் ஊறுகாய்கள், டெய்லி சாப்பிட்றவங்க கிடையாது. ஸோ அதனால் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா வீட்டிலலாம் பெரிய பெரிய ஜாடிகளில் போட்டு வைப்பாங்க. அது வருஷத்துக்கும் அது எத்தனை கிலோன்னு கணக்கே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி பீங்கான் ஜாடி இருந்துச்சுன்னா அதில் போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கண்ணாடி ஜாடியில் போடுவேன். ஜஸ்ட் இது வந்து ஒரு டெய்லி யூஸ்க்காக சின்ன ஜாடி ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். அந்த ஜாடியில் டெய்லி யூஸ்க்கு எடுத்து வச்சுக்குவேன். வேணுங்கும்போது கொஞ்சோண்டு மோர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். நீங்கள் எந்த சாதத்துக்கு ஈவன் தோசை இட்லி கூட அது மேலே இதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் சட்னி வச்சு சாப்பிடுங்க, மசாலா வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. ட்ரை பண்ணி பாருங்கள்.
டெய்லி யூஸுக்கு ஃப்ரெஷ் ஊறுகாய் எடுத்து வச்சுட்டு மீதி ஊறுகாய் வந்து நான் அந்த கண்ணாடி பாத்திரத்தில் எதில் மிக்ஸ் பண்ணேனோ அதுலேயே வந்து ஒரு மேலே ஒரு துணியை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு ஒரு 1 வீக் வச்சுருப்பேன் வெளியே. அதுக்கப்புறம் பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். ஸோ இது அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது அதை திறக்கும் போதே உங்களுக்கு அந்த துணியை கட்டிட்டு அதை திறப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி திறந்தாலும் அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்கும். மறுநாள் காலைல பார்க்கும்போது அந்த எவ்வளோ நேற்று ராத்திரி வைக்கும்போது எவ்வளோ கெட்டியாக இருந்துச்சு. இப்போ அந்த எண்ணெயெல்லாம் அதுலேருந்து நல்லா ஊறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஊறி உங்களுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக அதை பார்க்குறதுக்கே உங்களுக்கு வந்து உடனே சாப்பிடணும் போல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து தேர்ட் டே எவ்வளோ எண்ணெய் அப்படியே கசிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்திருக்கு. இதுக்கு மேலே ஒரு நல்ல மஸ்லின் கிளாத் மாதிரி போட்டு நல்லா டைட்டாக கட்டிட்டு, இல்லை ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிடலாம். போட்டுட்டு அது மூடி வச்சுட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து ஊற ஊற உங்களுக்கு 2-3 வாட்டி காட்டுறேன் நான். இது வந்து தேர்ட் டே அன்னைக்கு இருக்கக்கூடியது.
ஆயிடுச்சு. எனக்கு கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு வந்துருச்சு மாங்காவோட ஊறுகாய் எண்ணெய் எல்லாமே சேர்த்து. ஸோ அதில் பாதிக்கு மேலே என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொடுத்துட்டேன். இது மீதி வந்து எனக்காக வச்சுருக்கேன். ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகணும். அது வரைக்கும் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போகணும், இல்லைன்னா இங்கேயே செலவாயிடும்.